அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. நம்ம ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல்ல வாராகி தேவி வழிபாடு பற்றியும் வாராகி தேவியை இஷ்ட தெய்வமாக வழிபடுபவர்கள் செய்ய வேண்டிய மற்ற ஆன்மீக தாந்திரீக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இன்றைய பதிவு, நிலைவாசலில் இதை வைத்து எடுத்தால் போதும் உங்களுக்கு பணம் சேரும். ஒரு எளிமையான பரிகாரம். பணம் சேர்வதற்கான, பணம் வசியம் உண்டாகுவதற்கான, பண ஈர்ப்பு சக்தி பெறுவதற்கான ஒரு எளிமையான பரிகாரம். இதற்கு தேவையான பொருள் என்ன, எந்த நேரத்துல செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வலம்புரி சங்கு. பொதுவாகவே முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா வீதிகள்ல காலங்காத்தால பிரம்ம முகூர்த்த நேரத்துல வந்து வீதியோட கார்னர்ல ஒவ்வொரு தெருக்கள்லையும் மூலைகள்ல முக்குல நின்று பாத்தீங்கன்னா சங்கு ஊதுவாங்க. இப்பவும் சில இடங்கள்ல அது வழக்கத்துல இருக்கு. சங்கு சத்தம் கேட்கக்கூடிய இடத்துல எந்த கெட்ட வைப்ரேஷனுமே இருக்காது அப்படிங்கிறதுக்காக அது முன்னாடியெல்லாம் வழக்கத்துல இருந்தது. இப்போ அது ஏதோ ஒரு சில இடங்கள்ல மட்டும் இருக்கு. வீட்லயுமே பொதுவா காலை மாலை இருவேளையும் ரெண்டு முறை நம்ம வந்து சங்கு ஊதணும் அப்படின்னா பண வசியம் உண்டாகும். வீட்டுல எந்த கெட்ட சக்தியுமே உள்ள வரவே முடியாது. ஒரு சிலருக்கு சங்கு ஊத தெரியும், ஒரு சிலருக்கு சங்கு ஊத தெரியாது. அப்படி தெரியாதவங்க வலம்புரி சங்கு வாங்கி என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலை ஒரு முறை, இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு முறை, உங்க வீட்டு நிலைவாசலுடைய நிலை சட்டம் இருக்கும் இல்லையா, அந்த கதவுக்கு பக்கத்துல அந்த நாலு பக்கமும் நிலை சட்டம் போட்டிருப்போம்ல, அதுல கீழே இருக்கும் பாருங்க நிலைவாசல் சட்டம். அதுல என்ன பண்ணணும்னா, நீங்க வலம்புரி சங்கை எடுத்து வெறுமனை வைக்க கூடாது, ஒரு வெத்தலையை வச்சு அது மேல ஒரு ரெண்டு நிமிஷம் வைங்க. ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு அதன் பிறகு எடுத்து கொண்டு போய் பூஜையில வச்சிருங்க. இப்படி டெய்லியுமே நீங்க செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா எந்த கெட்ட சக்தியுமே உங்க வீட்டுக்குள்ள வராது. உங்க இஷ்ட தெய்வத்தோட அருளும் அனுக்கிரகமும் கிடைக்கும். வலம்புரி சங்க குலதெய்வம் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம கொண்டு போய் வச்சு எடுக்கிறது பண வசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், கடன் தீர்வதற்கான நல்ல வாய்ப்புகளை உண்டாக்கி கொடுக்கும். இப்ப நான் சொன்ன இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தது அப்படின்னா உங்க உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் தவறாம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன் முறையா பார்க்கறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.